இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஜான் போஸ்ட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜான் போஸ்ட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித ஜான் போஸ்ட் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வடமேற்கு இங்கிலாந்தின் டம்போன் நகரிலே பிறந்தவராவார். இவர் ஆப்பிள் கிராம்பர் பள்ளியிலும் ஆக்ஸ்போர்ட்டில் உள்ள குயின்ஸ் கல்லூரியிலும் கல்வி கற்று இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை பெற்று அதே கல்லூரியிலேயே கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு அங்கத்தினரானார். இரண்டு வருடங்களின் பின்னே அரசி எலிசபெத்தின் சாசனத்தின் கீழே தாம் கற்ற அதே ஆப்பிள் கிராம்பர் பள்ளியின் தலைமை ஆசிரியராக பதவியேற்றார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கத்தோலிக்கராக மனம் மாறிய இவர் இங்கிலாந்தை விட்டு வெளியேறி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பிரான்ஸ் நாட்டின் கிரேண்ட் எஸ்ல்ட் பகுதியின் ரெய்ம்ஸ் நகரில் குருவாக அருள்பொழிவு பெற்றார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் இங்கிலாந்தில் கிறிஸ்துவ மதத்திற்கு எதிராக செயல்பட்ட காலகட்டத்தில் இங்கிலாந்து திரும்பிய போஸ்ட் மறைந்து வாழ்ந்து ஒரு மறைபரப்பு குருவாக பணியாற்றினார். இதனை கண்டறிந்த இங்கிலாந்து இராணுவ வீரர்கள் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் நாளன்று ஜான் போஸ்டை கைது செய்தனர். பல சித்திரவதைகளுக்கு பின் டர்ஹாம் நகரில் தூக்கிலிட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தூக்கும் மேடை படிக்கட்டுகளில் ஏறும்போது கூட ஜெபமாலையை கையில் உருட்டியபடியே தான் ஏறினார். அசாதாரணமாக மிருகத்தனமாக தாக்கப்பட்ட அவர் தூக்கிலிடப்பட்டார். துண்டு துண்டாக வெட்டப்பட்ட அவருடைய உடலின் பாகங்கள் கோட்டை சுவர்களில் தொங்கிவிடப்பட்டன. அவருடைய தலை பிரெம் வெல்கேட் பாலத்தின் தூண் ஒன்றில் தொங்கிவிடப்பட்டிருந்தது. இவ்வாறு இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்ததற்காக மறைசாட்சியாக கொல்லப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் இயேசு கிறிஸ்துவை முழுமையாய் அறிந்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.